அன்புள்ள சகோதரர்களே, ஒரு கவலையான விஷயம். இன்னும் சொல்ல போனால் நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும், இந்த ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மேலாம் போட்டு இதெல்லாம் தெய்வத்துடைய பெயர்கள், ரோம தெய்வத்துடைய பெயர்கள். ரோம் ரோமன் கத்தோலிக்க அந்த கேலண்டர் தான் இது. உலகத்தில் உள்ள நாற்பது கேலண்டர்ல ஒரு கேலண்டர் இது. இதெல்லாம் தெய்வத்துடைய பெயர்கள். இன்னும் இன்னும் சொல்லுவது என்றால், அதாவது ஜூலியஸ், இந்த ஜூலியஸ் சீசருடைய பேரை வச்சு தான் ஜூலை வச்சப்பட்டுச்சு. ஆகஸ்ட், இதெல்லாம் அவருடைய மருமகண்ட பேர். இப்படி ஆட்களையும் தனிநபர்களையும் கௌரவப்படுத்தி வைக்கப்பட்ட ஒரு கேலண்டர் இது. இதுல அவன் அவனுக்கு நினைச்ச மாதிரி மாத்திக்கிறான், நினைச்ச மாதிரி. நீங்க பாருங்க பாப்போம், முப்பத்தொன்னு முப்பது முப்பத்தொன்னு முப்பது வந்து திடீர்னு முப்பத்தொன்னு முப்பத்தொன்னு வரும். வணங்கிட்டா திடீரென முப்பத்தொன்னு முப்பத்தொன்னு வரும். ஏன் அப்படி வருது? முப்பத்தொன்னு முப்பது முப்பத்தொன்னு முப்பது அப்படித்தானே போகணும். ஒரு இடத்துல முப்பத்தொன்னு முப்பத்தொன்னு வரும். அது என்ன நடந்தது சொல்லுங்க பாப்போம். ஆகஸ்டுக்கு அவரை அவரை கொஞ்சம் அந்த பாராட்ட நடத்துக்காக வேண்டி தூக்கி போட்டு விட்டது அங்கிருந்து. எங்கிருந்து? பிப்ரவரியிலிருந்து. அதான் பிப்ரவரி பாதிக்கப்பட்ட மாதிரி உலகத்துல வேற எந்த மாசமும் பாதிக்கப்பட்டில்லை கிறிஸ்தவ கலண்டர்ல. வழங்கிட்டா ஏற்கனவே லீப் வர்றதுக்காக வேண்டி ஒரு நாள் அங்க எடுபட்டுரும் குறைக்கிறதுக்கு கால் நாள். இவருக்கு வேறவா எடுத்து என்னது ஆகஸ்டியனுக்கு வேறவா எடுத்து இன்னொரு நாளை விட்டாதான் இருபத்தெட்டு ஆயிடுச்சு. அப்படி தேவையில்லாம மாற்றங்கள் செஞ்ச ஒரு கிறிஸ்டியன் கேலண்டரை அவங்களுக்குள்ளேயே உடன்பாடு இல்லை, அவங்களே இதை விமர்சிச்சுட்டு கேலண்டர் விளங்கிட்டா. அந்த கேலண்டரை கொண்டு போய் அவன் ஏதோ காலனித்துவ நாடுகள்ல திணிக்கப்பட்டு உலகத்துல எல்லா நாடும் பின்பற்ற இஸ்ரேல்ல இந்த கேலண்டரே இல்லை, இஸ்ரேல்ல இந்த கேலண்டர், ரஷ்யால இந்த கேலண்டர் இல்ல, சைனால இது இல்ல, அவனோட நடைமுறை வேறு. உலகத்துல சர்வதேச ரீதியாக ஏதாவது தொடர்பு கொள்ளணும்னா வச்சுக்கொள்வாங்களே ஒழிய மற்றபடி புறக்கணிக்கப்பட்ட நாற்பது கேலண்டர் உலகத்துல நாற்பது ஆண்டு முறைகள் இருக்கின்றன. இந்த நாற்பது காலக்கணிப்பு முறைகள். இதுல முஸ்லிம்கள் இதுல உள்வாங்கி கொண்ட மாதிரி வேற யாரும் உள்வாங்கி கொள்ளல. முஸ்லிம்கள் உள்வாங்கி கொண்ட மாதிரி வேற யாரும் உள்வாங்கி கொள்ளல சகோதரர்களே. ஆக இதை வந்து அவர்கள் ஏற்கனவே அவங்க கிரௌடா தான் இதை கொண்டாடுறாங்க. இதுல எங்கட கிரௌடும் போய் சேர்ந்தால் எப்படி இருக்கும்? அவங்களோட கொண்டாட்டத்தை வாழ்த்துற மாதிரி தானே. எங்கேயாவது ஒரு கிறிஸ்தவன் ஒரு முஸ்லீம் பெருநாளை கொண்டாடுறானா? ஒரு முஸ்லீம் பெருநாளுக்கு ஒரு ரத்திஞ்சா போடுறானா? உதாரணத்துக்கு பில மார்க்கத்துல அவன் எங்களோட சேர்ந்து சந்தோஷத்தை கொண்டாடுறானா? எங்களோட சேர்ந்து வாழ்த்து எஸ்எம்எஸ் அனுப்புறானா? இல்ல, முஸ்லீம்கள் தான் செய்யறாங்க. ஒரு பௌத்தன் ஒரு முஸ்லீமுடைய பெருநாளை கொண்டாடுவது இல்லை, அவனுக்கு அது தேவையும் இல்லை. ஒரு இந்து ஒரு முஸ்லீமுடைய பெருநாளை கொண்டாடுவது இல்லை. ஒரு யூதன் ஒரு முஸ்லீமுடைய பெருநாளை கொண்டாட, முஸ்லீம்கள் தான் கொண்டாடுறது. முஸ்லீம்கள் தான் இந்த மாதிரி newyear அது இதுன்னு வந்தா என்ன செய்யறது? இதை கொண்டாடுவதை நாங்கள் பார்க்கிறோம். வேதனையா இல்லையா? இப்ப அன்புள்ள சகோதரர்களை, இது முதல் அம்சம். இந்த இன்னும் முடியல, இந்த இந்த கலாச்சார மோகம் இன்னும் முடியல, கொண்டாடி கொண்டு இருக்கிறாங்க. ஆக இந்த மாதிரி விஷயங்கள் என்ன செய்யணும்? புறக்கணிக்கணும், எச்சரித்து சொல்லப்படணும். இஸ்லாம் என்பது கலாச்சாரம், நாகரிகம், எல்லா விஷயங்களையும் உள்ளடக்கிய ஒரு மார்க்கம். எல்லா விஷயங்களும் ஒரு முஸ்லிமை பொறுத்தவரை விடிஞ்சு எழும்பி தூங்குகின்ற வரைக்கும் உள்ள எல்லா விஷயங்களும் இஸ்லாமா இருக்கணும். மனிதன் அடிப்படையில் நீங்க இஸ்லாத்தை விட்டு மனிதன் அடிப்படையில் தவறுகள் நடக்கும். ஃபாலோ பண்ணி திட்டமிட்டு செய்யக்கூடாது. திட்டமிட்டு இது நான் இப்படித்தான் செய்வேன், நான் இந்த மாதிரி நடக்க மாட்டேன் என்று மார்க்கத்துடைய பாவங்களை தலையில என்ன செய்யக்கூடாது, போட்டுக்கொள்ள கூடாது. தவறான ஒரு விஷயம் அன்புள்ள சகோதரர்களே.